வணக்கம் வியூவர்ஸ், 2025 நவம்பர் மாதம் 28ஆம் திகதி இன்று நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இரண்டு முக்கிய கிரக நிகழ்வுகளின் வக்ர நிவர்த்தி பற்றி பார்க்க இருக்கின்றோம். சனி பகவான் மற்றும் புதன் கிரகத்திற்குரிய வக்ர நிவர்த்தியானது 12 ராசிகளுக்கும் தரும் பொது பலன்களை விரைவாக இந்த வீடியோவிலே காணலாம். மேஷ ராசிக்காரர்களே, சனியின் வக்ர நிவர்த்தியானது உங்களின் தடைப்பட்ட வேலைகளை தொடர்ந்து செய்ய வழிவகுக்கும். புதன் வக்ர நிவர்த்தியானது ஆளுமை மிக்க பேச்சு ஒரு தெளிவை தரும். பண விஷயத்தில் முன்னேற்றம் துவங்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த அழுத்தம் குறையும். பணவரவு மெதுவாக அதிகரிக்கும். முன் நடந்த தவறுகளை சரி செய்வதற்கு இது ஒரு நல்ல காலமாகும். மிதுன ராசி அன்பர்களே, புதன் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு பெரிய ஆதரவாக அமைய இருக்கின்றது. அதுபோலவே சனி பகவானின் வக்ர நிவர்த்தியும் பேச்சுத்திறன், வேலைவாய்ப்பு, வியாபாரம் எல்லாம் மேம்படுவதற்கான அறிகுறியாகும். தாமதமாக இருந்த அனைத்து செயல்களையும் விரைவாக செய்து முடிப்பதற்கு உந்துதல் சக்தி கிட்டும். கடகராசி அன்பர்களே, சனி மற்றும் புதன் கிரகத்தின் வக்ர நிவர்த்தியானது உங்கள் ராசிக்கு சராசரியான, அதாவது சமநிலையான பலன்களை வழங்கும். பழைய மன அழுத்தம் குறையும். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். ஆனால் நல்ல மாற்றம் தென்படுகின்றது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் கூட்டாண்மையில் ஆதரவு, வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இவை போன்றவை ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் கிட்டும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தியானது மிகப்பெரிய நற்பலன்களை வழங்க உள்ளது. தொழில் வளர்ச்சி, தேர்வுகளில் வெற்றி, பேச்சு திட்டங்களில் அதிர்ஷ்டம். அதே போல சனி பகவானின் வக்ர நிவர்த்தியும் தொழில் ஸ்தானத்திற்கும் ஒரு நிரந்தர ஸ்தானத்தை தருவதற்கும் வழிவகுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தாமதங்கள், தடைகள் அனைத்தும் அகலும். பயணங்கள், புதிய வாய்ப்புகள், குடும்ப நிம்மதி போன்ற அனைத்திலும் முன்னேற்றம் கிட்டும்.